குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ளே போகலாம். ஒரு டியர் ரெண்டு லயன் நடுவில் தைரியமாக நடந்து போச்சு. அதை பார்த்த பேரட் அந்த டியர் கிட்ட கேட்டது, என்ன அந்த ரெண்டு லயனும் ஒன்று எதுவுமே பண்ணலையேன்னு. அந்த டியர் சொல்லிட்டு, அந்த ரெண்டு லயன் பிறந்தோன்னு அதோட அம்மா செத்து போயிட்டா, நான் தான் அந்த ரெண்டு லைனும் ஃபீட் பண்ணி வளர்த்தேன். ஸோ அந்த ரெண்டு லைனுக்கு நான் தான் அம்மா, ஜாலியாக ராணி மாதிரி இங்கே இருக்கேன்னு. ஒரு ஃபியூ டேஸ் கழித்து அந்த பேரட் ஒரு ஸ்னேக்கை பார்த்தது. அந்த ஸ்னேக்கோட உடம்பு ஃபுல்லாக தான்ஸ் இருந்தது. அந்த ஸ்னேக் பேரட் கிட்ட ஹெல்ப் கேட்டது. அப்போ அந்த பேரட் நினச்சிது, ஃபெரோஷியஸ் அனிமல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணினா டெஃபினட்டாக அவள் நம்மளை ஹர்ட் பண்ண மாட்டா, டியர் விஷயத்துலேயே பார்த்தோமேன்னு நினச்சி அந்த தானெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, லாஸ்ட் தான் அது ரிமூவ் பண்ணுறச்சேல அந்த ஸ்னேக் பேரட்டை சாப்பிட்ருது. ஜென்ரலாகவே நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னாக்க அவள் நல்லவாளா கெட்டவாளான்னு நம்ம யோசிக்க மாட்டோம். பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பை காட்ஸ் கிரேஸ் நம்ம ஹெல்ப் பண்ணினவா ஒரு பாம்புன்னு தெரிஞ்சாக்க we should just avoid them. என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப்பில் நம்ம ஓவர் நல்லவாளாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணி அவள் நம்மளை ஹர்ட் பண்ணினாக்க ஐயோ அவள் தெரியாமல் பண்ணிட்டா அப்படின்னு நம்ம நினைக்கணுன்னே இல்லை. Because நல்லதோ கெட்டதோ எல்லாருமே நல்லா யோசிச்சு தான் எல்லா விஷயமும் பண்ணுறா. நீங்கள் வேறு ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்கள். Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.